ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. மகளே சேனலின் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நமது அருட்பெரும் தெய்வம் பங்காரம்மா அவர்களின் பெருங்கருணையினால் அருளப்பட்ட ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு மந்திரங்களை விடியற்காலை ஆயிரத்தி எட்டு நாட்கள் இடைவிடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அன்னையின் பேரருள் கிட்டும் என்பது திண்ணம். அம்மாவின் அருள் வாழையடி வாழையாக அவர்களது வம்சத்தையே கா காக்கும் என்பது நமது அன்னை அவர்களின் அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கை நடைமுறைப்படுத்தும் விதமாக உலகம் முழுவதும் சங்கிலி தொடர் வழிபாடாக திட்டமிடப்பட்டு செவ்வாடை பக்தர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய செவ்வாடை பக்தர்கள் இணைந்து இந்த வழிபாட்டினை சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று துவங்கினோம். அந்த வழிபாடானது தினம் தினம் விடியற்காலை ரெண்டே முக்கால் மணிக்கு அந்தந்த பகுதியில் உள்ள சக்திகளுக்கு வாட்ஸ்அப் குழு மூலமாக ரிமைண்ட் ரிமைண்டர் மெசேஜ், அதாவது நினைவூட்டல் தகவல்கள் அனுப்பப்பட்டு அந்த தகவல்களுக்கு வழிபாடு துவங்க இருக்கிற சக்திகள் அட்டண்டன்ஸ் போடும் விதமாக, அதாவது வருகை பதிவு செய்யும் விதமாக அவர்கள் தம்ஸ் அப் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா வாட்ஸ்அப்ல, அந்த வருகை பதிவு குறிப்பிட்டு அதன் மூலமாக அவர்களது வருகை பதிவும் பதிவு செய்யப்பட்டு அன்றிலிருந்து இந்த நாள் வரை இடைவிடாமல் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் அன்னையின் பெருங்கருணையினால் வெற்றிகரமாக இந்த வழிபாடு சிறப்பாக நடத்தி முடித்துள்ளோம். இந்த வழிபாடு அருட்பெரும் தெய்வத்தின் பெருங்கருணையினால் இன்னமும் ஆயிரத்தி எட்டு நாட்கள் மிகச் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். அவளது அருளுள்ளத்தால் இந்த நல்ல எண்ணம் நடைமுறையில் சாத்தியமாக வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு, இத்தனை நாள் இந்த ஒரு வருடமாக இந்த வழிபாட்டில் கலந்து கொண்ட சக்திகளின் அனுபவங்கள், அவர்கள் வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் உயர்ந்தார்கள், என்னவெல்லாம் அதிசயங்களை சந்தித்தார்கள், எப்படியெல்லாம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த மூன்று மணி வழிபாட்டுக்கு அவர்கள் அன்னையை ஆராதித்தார்கள் என்று நாம் கேட்க இந்த நிகழ்ச்சியில் ஆயத்தமாயிருக்கிறோம் சக்திகளை. முதலாவதாக சக்தி திருமதி கன்னியம்மாள் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி கன்னியம்மாள் சக்தி, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி. இந்த வாய்ப்பு அம்மா எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அம்மாவை தான் நாங்க இது வரைக்கும் குரு, நம்மளோட அஹ் செவ்வாடை கொடுத்த அந்த தெய்வத்தை வந்து நம்மளோட குல தெய்வம் எல்லாமே அம்மா தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். கடந்த ஒரு எண்பத்தி எட்டுல இருந்து நாங்க அம்மா கோயிலுக்கு வரோம். இந்த வழிபாடு வந்து எப்படி எங்களுக்கு கிடைச்சதுன்னா, அம்மா வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் எங்களுக்கு சொல்லி சொல்லி ஆஹ் ஒரு குழந்தைய கையை பிடிச்சி எப்படி கொண்டு வருவாங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் க கட்டத்துல அப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு நைன்டி ஃபைவ்ல ஒரு அருள்வாக்கு சொன்னாங்க. நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் உன்னோட சொந்தமும் உன்னோட சுத்தம் இருக்கிறவங்க தான் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அப்ப என்ன சொல்லிட்டாங்க, அம்மா மட்டும்தான் உனக்கு, வேற எந்த சொந்தமும் கிடையாது, எந்த உற்றார் உறவினர் எதுவுமே கிடையாது, அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படியே வழி நடத்திட்டு வந்த அம்மா ஒரு நைன்டி செவன்ல வந்து எங்களுக்கு அந்த வழிபாடு வந்து நானு அக்கா அம்மா மூணு பேர் தான் இருந்தோம். அப்பா இறந்துட்டாங்க. அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, உம் வீட்டுல வந்து நைன்டி சிக்ஸ்ல வந்து எங்களுக்கு அந்த அகண்டம் கொடுத்திருந்தாங்க, நிரந்தர அகண்டம். நைன்டி சிக்ஸ்ல அம்மா எங்களுக்கு வீட்லயே வழிபாடு பண்ணும்போது எங்களுக்கு அதை அம்மா மருவத்தூர்ல பாத பூஜையில சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது ஆஹ் அம்மா இப்படி நமக்கு எல்லாமே நமக்கு சொல்லி சொல்லி செய்யறாங்க அப்படின்ட்டு நாம நாமளா ஏதாவது செய்வோம், நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வழிபாடு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க அக்காவும், அப்போ கல்யாணம்லாம் ஆகல, நைன்டி செவன்ல ஆரம்பிச்சோம். ஒரு நாள் விடிய காலையில விடிய காலையில விடிய காலைல மூணு மணிக்கு கிடையாது, ஒரு மணிக்கு எந்திரிப்போம். ஒரு மணிக்கு எந்திரிச்சு ஆயிரத்தி எட்டு படிச்சு நூத்தி எட்டு படிச்சு கவசம் எத்த எல்லா வழிபாடும் முடிச்சுட்டு தட்டிலேயே வேள்வி பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் வேள்வி பண்ணுவோம். அப்புறம் வழிபாடு பண்ணிட்டு இத்தனையும் பண்ணிட்டு ஒரு நாள் ஒரு எலுமிச்சை பழம் சொல்லி ஏத்தி நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு எலுமிச்சை பழம் ஏத்தி எல்லாம் முடிச்சுட்டு அம்மா நின்னோடனே, நீ செஞ்சது அம்மாவுக்கு தான் வருத்தம் அப்படின்னாங்க. அவ்வளவு அம்மா வருத்துற அளவுக்கு நம்மளோட வழிபாடு எங்க இருந்து நம்ம செஞ்சாலும் அம்மாவுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அம்மா நம்ம கிடைச்சிருக்காங்க. சோ இந்த வழிபாடுல மறுபடியும் இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வந்து ஹெல்த் நல்லா படிச்சோம், ஆறு மணிக்குள்ள படிச்சிடணும் அப்படின்னு நானும் எங்க அக்காவும் ரொம்ப சின்ன வயசுங்கிறதுனால ரொம்ப ஆர்வத்தோட ஒரு மணிக்கு எழுந்து எங்க அப்பாவே திட்டுவாரு, ஏன் இந்த பிள்ளைங்களை போட்டு இப்படி வருத்தி எடுக்கிறடி நீ, இந்த பசங்க என்ன பைத்தியம் மாதிரி இருக்கு இந்த தெய்வத்துக்கிட்ட, இப்படி போட்டு இதுங்களை ஆன்மீக ஆன்மீகம் உருட்டி இருக்கேன். ஆனா அம்மா எங்களுக்கு அத்தனை அருளை கொடுத்திருந்தாங்க. இப்பயும் அம்மா வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, கண்ணு கொஞ்சம் பாதிப்பாயிருச்சு, எனக்கு நரம்பு பாதிப்பாயிருச்சு. அப்பா அம்மா சொன்னாங்க, நீ வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபாடு பண்ணு அப்படின்னாங்க. அது செய்யணும் செய்யணும்னு அம்மா சொன்னதுல இருந்தே நினைக்கிறேன், செய்ய முடியல. இந்த வாய்ப்பு வந்து இந்த ஆயிரத்தி எட்டு வழிபாடு நமக்கு சக்தி ஆரம்பிக்கும் போது அந்த லிங்க் கிடைச்சதுமே அம்மா அப்பா நமக்கு எப்படியோ ஒரு வழியில மறுபடியும் இழுத்து பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு மறுபடியும் இந்த வாய்ப்பு கிடைச்சதுமே ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சோன்னே பல தீய இதெல்லாம் நம்மளை விட்டு விலகுச்சு. அந்த அம்மா சொன்ன அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா வரும்போது அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா இப்படி கண் தெரியாத நிலைமையில என்னை படிக்க வைக்கிற, ஆனா அந்த வெள்ளிக்கிழமை நீ சொன்ன வழிபாடு ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட நினைக்கும் போது அம்மா சில விஷயங்கள்லாம் வந்து என்னை விட்டு போக முடியாத நிலைமையில இருந்துச்சு. ஆனா இந்த வழிபாடு ஆரம்பிச்சோடனே என்னை விட்டு தீயதெல்லாம் விலகி போச்சு, நல்லதெல்லாம் வந்தது. என் குழந்தை பதினாலு வருஷம் என்னோட விட்டு பிரிஞ்சு இருந்தா, என் பெண் குழந்தை. அம்மா மருவத்தூர் மண்ணுல பிறந்து சக்தியுமான அம்மா திருவாயால பேர் வச்சு அவளுக்கு சாப்பாடு ஊட்டுனதுல இருந்து எல்லாமே அம்மா தான். ஆதிபராசக்தி பிறந்துச்சான்னு கேட்டா அம்மா. அப்படிப்பட்ட குழந்தை என்னை விட்டு பிரிஞ்சு இருந்தது. அந்த குழந்தை குழந்தை என்னோட சேர்த்தா என் பிள்ளை நான் எல்லாமே மூணு பேரும் சந்தோஷமா இந்த விடியற்கால வழிபாடு எந்த நிலைமையிலும் என்ன நேத்து முந்தா நாள் கூட ஒரு சத்தம் கேட்டு எழுப்பி விட்டுச்சு என்ன அம்மா. அது என்ன சத்தம்னே தெரியல. திடீர்னு பார்த்தா ஏஞ்சி பாக்குறேன் மூணு மணி ரெண்டு ஐம்பத்தஞ்சு. அம்மா நீ என்னதான் பண்றேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்பவுமே சந்தோஷமா பேசுவேன். எனக்கு உற்ற சந்தோஷம் எல்லாமே அம்மா மட்டுமே தான். அதனால இந்த ஒரு வாய்ப்பு வந்து யாருமே விடக்கூடாது. இந்த விடியற்கால வழிபாடு பண்ண பண்ண நம்ம பூர்வ கர்மாக்கள் எல்லாம் கழியும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா நம்ம உணர்வுபூர்வமா உணர்வோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம் இதுல. அதனால எல்லாருமே வந்து இன்னும் கலந்துக்காத நிறைய பேர் நோட்டிபிகேஷன் போட மாட்டேங்கிறாங்க. அது தெரியலையா என்னன்னு தெரியல. அது தெரிஞ்சுக்கிட்டு போட்டு இந்த ஆயிரம் பேருக்கு மேல சேர்ந்திருக்க அத்தனை சக்திகளும் இந்த விடியற்கால வழிபாடு பண்ணும்போது நம்ம நம்மள சந்ததியே அம்மா காப்பாத்துவாங்க. நம்ம சந்ததி மட்டும் இல்ல, நம்ம வரக்கூடிய சந்ததிகளையும் காப்பாத்துவாங்க. அப்படி ஒரு சிறப்பு அம்சம் இந்த அம்மாவோட குரு போற்றில அப்படி ஒரு அம்சம் இருக்கு. நாங்கெல்லாம் வந்து எங்க அக்காலாம் ஐம்பத்தி நாலு முறை இல்ல நூத்தி எட்டு முறை படிப்பா, நூத்தி எட்டு நாள் படிப்பா. ஏன்னா குரு நாங்க அப்படி வழிபட்டு எங்களுக்கு திருவள்ளூர்ல மன்றம் இருக்கு. அது அம்மா சிலை கொடுக்குறேன்னாங்க, கொடுப்பாங்க. அம்மாக்காக காத்துட்டு இருக்கோம், அம்மா கொடுப்பாங்கன்னு. அதனால எல்லாரும் சக்திங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த விடியற்கால வழிபாடு வந்து சிறப்பான ஒன்று. அம்மா வந்து எத்த எத்தனையோ ஆஹ் யுகத்துல நமக்கு இந்த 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 அம்மா கிடைச்ச ஒரு வாய்ப்பு வந்து சாதாரண அம்மா கிடையாது. நமக்கு நமக்கு கிடைச்ச குரு பங்காரு அம்மா வந்து மறுபடியும் எந்திரிச்சு வரணும். அவ நம்ம படிச்சு இந்த சங்கல்பம் பண்றதுல அவ எந்திரிச்சு வந்து மறுபடியும் உள்ள ஆகணும். இதுக்காக தான் நாங்க நினைக்கிறோம் எல்லாருக்கும் குரு பீடம் கொடுக்கணும். அவ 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 இல்லாத இந்த வெற்றி இடத்தை வந்து நிரப்பணும். எல்லாரும் சங்கல்பம் பண்ணி வேண்டிக்கோங்க. எங்க எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு.
குறுகிய காலன்றதால இந்த ஒரு வழிபாடு முறையை மட்டும் சொல்லி எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்த நோட்டிபிகேஷன் போடாத சக்திங்களும் போடுங்க, படிங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. இது ஒரு சாதாரண தொண்டு இல்ல. நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ஒருத்தருக்கு போய் ரீச் ஆகும் போது அம்மாவே உங்களோட துணை இருப்பா. எல்லாருக்கும் உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்கணும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்கணும். எங்களுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு அரிய வாய்ப்பு. அம்மா இன்னைக்கு இந்த இதுல வந்து முதல் முதல்ல பேச வச்சிருக்கான்னா அவளோட அருள் நிரம்பி இருக்கு. அது நான் இதையில இன்னும் நான் உணர்றேன். இந்த கண்ணிலையும் என்னை பார்க்க வச்சு படிக்க வச்சு என்னை வழிபாடு பண்ண வைக்கிறேன்னா அது அவளோட சித்தம். அதனால எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சக்திங்க ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச செவ்வாடை சக்திங்கெல்லாம் ஒண்ணு சேரணும். ஒரே மாதிரி மனசா அம்மா கிட்ட அம்மா விரும்பினது என்னன்னா எல்லா செவ்வாடையும் ஒன்னா இருக்கணும். ஜாதி மதம் பேதம் இல்லாம நம்ம செவ்வாடை, இந்த செவ்வாடை சாதாரண விஷயம் இல்ல அம்மா கொடுத்தது. அம்மா சொல்லி இந்த செவ்வாடை வந்து அஞ்சு வருஷமா தினைக்குமே செவ்வாடை தான் கட்டணும்னு எனக்கு அம்மா சொல்லிட்டாங்க. அதனால நான் செவ்வாடையே தான் கட்டிட்டு இருக்கேன். நிறைய கண்டங்களை நீர்த்து பண்ணி நிறைய செஞ்சிருக்காங்க அம்மா. சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இது வந்து பெரிய விஷயம். செவ்வாடை இயக்கம் ஒண்ணாகணும், அதுதான் எங்களோட வேண்டுதல். அம்மா வந்து யுக யுகமா அம்மா அம்மா வந்த இந்த செவ்வாடை இயக்கம் வந்து சாதாரணமா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழணும். அது வந்து இந்த மந்திர அலைகள் வந்து நம்ம படிக்க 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 எல்லாரும் உணரணும். அம்மா சொன்ன இல்லையா, இந்த உலகமே இங்க வரும்னு. நம்மளோட செவ்வாடை என்ன பண்றோம்னு அம்மா பாத்துட்டு இருக்கா. இத நம்ம இத ஒரு சத்திய வாக்கா எடுத்துக்கிட்டு அம்மா சொன்ன ஒவ்வொரு அருள்வாக்கையும் எல்லாரும் சிரமேற்கொண்டு, சாதாரண விஷயம் இல்ல, நம்ம அப்படி நெஞ்சில வச்சு ஒவ்வொருத்தரும் சிரமேற்கொண்டு செஞ்சோன்னா அவ இறங்கி சீக்கிரம் வருவா. நம்ம குழந்தைங்க எல்லாம் இப்படி நம்ம விட்டு வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கமே, நம்ம எந்திரிச்சு வரணும்னு அவ நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட செவ்வாடை வந்து உருகணும். நம்ம மனச அவ திருவடியில வைக்கணும். ஓம் சக்தி. நன்றி சக்தி.
ஓம் சக்தி, கன்னியம்மாள் சக்தி. ரொம்ப உணர்வு பூர்வமா ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அம்மா நம்மளை விட்டு எங்கேயும் போகல சக்தி, அம்மா நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அம்மா வந்து நம்ம கூட பேசுறதுக்கான மொழி, அம்மாவோட நம்ம பேசுறதுக்கான மொழியா வந்து முன்னாடி நம்ம அருள்வாக்கு கேட்டோம், புற்று மண்டப அருள்வாக்கு கேட்டோம், பாதபூஜை செஞ்சு கேட்டோம், அம்மாவுடைய திரு இல்லத்துல அம்மாட்ட பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் விட இப்ப இன்னும் ஆத்மார்த்தமா நம்ம பேசுறதுக்கு அம்மா ஒரு வழிமுறைய நமக்கு உணர்த்திட்டு நம்ம அதை செயல்முறை படுத்த படுத்தினதை பார்த்துட்டு தான் அம்மா வந்து இந்த ஓங்காரத்துல கலந்துருக்கிறாங்க. அம்மா எங்கேயும் போகல, ஆஹ் நான் இவே உங்களை விட்டு எங்கேயும் போயிட மாட்டேன், உங்களுக்கு அருகில நீங்க கூப்பிடும் தூரத்துலதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு பக்தருக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்கிறாங்க சமீபத்துல. சமீபத்துலன்னா அவங்க அம்மா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஓங்காரத்துல கலக்கிறதுக்கு முன்னாடி அக்டோபர் பதினஞ்சாம் தேதி ஒரு சக்திக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களும் இந்த இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க.
அதனால நீங்க இப்ப சொன்னதுனால உங்களுக்கு பதிலா இதை நான் சொல்றேன். அம்மா எங்கேயும் போகல, நம்ம கூப்பிடும் தூரத்துலதான் இருக்காங்க. அம்மாட்ட நாம உரையாடக்கூடிய மொழியாதான் இந்த ஆயிரத்தி எட்டு மந்திரங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம புடிச்சுக்கிட்டோமா, அதை நம்ம அதுல இருந்து நம்ம பலன் பெற ஆரம்பிக்கிறோமா, அதை பயன்படுத்த துவங்குறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு பழ நமக்கு ஒரு வழிமுறையை அருளி அருளிட்டு தான் அம்மா வந்து அவங்களுடைய அடுத்த ஒரு செயல்பாட்டுக்கு அம்மா அம்மா போயிருக்கிறாங்க. அதனால கலங்க வேணாம் சக்தி. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி செவ்வாடை இயக்கம் ஒன்றுபட்டு ஒரே தாய் ஒரே குலமென ஒன்றா இணைஞ்சு பணி செஞ்சு இந்த உலகம் முழுக்க அம்மாவுடைய செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கான உத்வேகத்தை இந்த மந்திர வழிபாட்டு மூலமா பெறணும்னு கேட்டுக்கிட்டு அடுத்ததா சக்தி ரேமா சுந்தர் அவங்கள பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். நான் வந்து அம்மா கிட்ட அம்மா தான் என்ன அம்மா அழைச்சு என்ன கும்பிட வச்சாங்க. அம்மாவே அழைச்சாங்க. அது நான் பங்காரம்மாள் உயர்ந்தேங்கள சொல்லியிருக்கேன். இப்ப விடிய கால வழிபாடு செஞ்ச பிறகு நிறைய தடவை அம்மா எனக்கு சொப்னத்துல வந்து நிறைய நிறைய காட்சிகள் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் சுருக்கமா பேசியிருந்தேன் சக்தி. அம்மா வந்து ஒளி பேரல் பெரிய ஆற்றுல ஆன பிறகு ரெண்டாவது அமாவாசைக்கு என் வீட்டுக்காரர் எல்லா அமாவாசைக்கு கொஞ்ச நாளமா கோவிலுக்கு போறாங்க. அன்னைக்கு நான் விடிய கால வழிபாடு முடிச்சுட்டு நான் படுத்திருந்தேன். இப்ப தூக்கத்துல நான் ஆனா எனக்கு வந்து நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. ஆனா எந்திக்கும் போதுதான் மனசுல ஆச்சு, அது கனவும் இல்லை நினைவும் இல்லை. ரெண்டு இடப்பட்ட சமயத்துல வந்து நான் படுத்திருந்த எதிர்த்தாப்புலதான் எங்க விளக்கு இருக்கு. அந்த அம்மாவோட அந்த வாசப்படியில அம்மாவோட கால் வந்து பணி பதிச்சது. எப்படின்னா நம்ம அம்மா பங்காரம்மா வந்து ஆச்சார பீட அபிஷேகம் செய்யும் போது அம்மா எப்படி கருவறம்மா இருக்கிற மாதிரி இருந்தாங்களோ அதே வடிவில அந்த அம்மாவோட இடது கால் வந்து எங்களோட அந்த விளக்கு வைக்கிற ரூமுக்கு வாசல் படியில வந்து அப்படியே பதிஞ்சுது. நான் பார்த்துட்டே இருக்கேன், அம்மாவோட கால் வந்து விழுதேன்னு நினைச்சு பதியுதேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு என் கால் பக்கத்துல இருந்து என் கிட்ட நான் கட்டில படுத்திருக்கேன், என் கிட்ட ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை வருது. ஒரு நாலு வயசு பொம்பளை பிள்ளை, கொஞ்சம் மெலிசா இருந்தது. எனக்கு தெரியிற பிள்ளை ஒன்றும் கிடையாது. இப்படி பிள்ளை வருதேன்னு சொல்லிட்டு என் பெரிய மகனை கூப்பிட்டேன். உன்னி உன்னிப்பா எந்திப்பா எந்திப்பா ஒரு பொம்பளை பிள்ளை வருதுப்பான்னு சொன்னா சிரிச்சுக்கிட்டே என் கிட்ட வந்து என் நெஞ்சு பகுதி கிட்ட வரும்போது அப்படியே மறைஞ்சிட்டு. அப்ப நான் ஐயோ பிள்ளை எங்க போச்சுன்னு யாரு பிள்ளைன்னு தெரியல. ராத்திரி எப்படி சாடி எந்திக்கவும் தான் புரிஞ்சுது. அம்மா வந்து எனக்கு காய்ச்சி கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷம். நல்ல விடிய கால வழிபாடு எல்லா சக்திகளும் பண்ணுங்க. எல்லாரையும் பிள்ளைகளை பண்ண வைங்க, எல்லாரையும் பண்ண வைங்க. இப்போதைக்கு என்னால என் சின்ன மகன் மட்டும் என் கூட எந்திரிச்சு அம்மாவோட குரு போற்றியும் அம்மாவோட நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டு அவன் படுத்துருவான். அவன் ஆயிரத்தி எட்டுலாம் சொ மொதல் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் சொல்ல அவனுக்கு சின்ன பையன், நான் ரொம்ப நிர்பந்தம் இல்லை. நிறைய அவங்க அம்மா இப்ப கோவிலுக்கு இந்த விடிய கால வழிபாடு முடிஞ்ச பிறகு நிறைய தடவை, முன்னாடி எல்லாம் அம்மாவோட இருமுடிக்கு மட்டும்தான் வந்துட்டு இருந்தேன் ஒண்ணு ஆனா இப்ப நிறைய தடவை அம்மாவோட கோவில்ல வந்து போயாச்சு. அதோட ரொம்ப இது அம்மா தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சக்திகளை. எல்லாரும் அம்மாவை கூப்பிடுங்க, எல்லாரும் விடிய கால வழிபாடு பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம். மற்ற சக்திகளும் பேசுங்க. அதனால என்னோட வார்த்தைகளை நான் சுருக்கிக்கிறேன். ஓம் சக்தி, குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஆஹ் ஓம் சக்தி, ரேமா சக்தி, ரொம்ப சுருக்கமா ரொம்ப சிறப்பா பேசி முடிச்சிங்க. அம்மாவுடைய அருட்காட்சி இந்த விடியற்காலை வழிபாடால உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிறிய பெண்ணா வந்து அம்மா உங்களுக்கு அருள் செஞ்சது ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சக்தி. அடுத்ததா மீனாட்சி சக்தி. மீனாட்சி சக்தியும் சத்தியமூர்த்தி சக்தியும் பேசலாம் சக்தி. ஓம் சக்தி.
உமாம் சக்தியே ஆன்மீக குரு அருட்திரு பங்காரு அடிகளார் அம்மா அவர்களின் திருவள்ளிலே சரணம் அம்மா. அம்மா, இந்த விடியற் விடியற்காலை வழிபாட்டுல நான் இதுல காலை இதுலயும் நானும் ஒரு ஆளா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை சக்தி. ஏன்னா பத்து வருஷமா நான் இதுல ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன் சக்தி. ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு படிக்கிறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இறை வழிபாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப இது இந்த படிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு டெய்லி இது பண்ணுவேன். அப்பெல்லாம் முடியாது சக்தி. ஆனா இப்ப அம்மா ஓங்காரத்துல கலந்த அப்புறம் இது ஆரம்பிச்சது கூட எனக்கு தெரியாது சக்தி. அப்பவும் நான் எனக்கு வந்து நிறைய தடங்களா வருது, என்னன்னு தெரியல, எனக்கு படிக்கணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனாலதான் சரி ஆஹ் படிக்கலான்னு ஒரு நா நீங்க இங்க எல்லாம் ஆரம்பிச்சப்புறம் ஒரு நாலு நாள் கழி மூணு நாள் கழிச்சு தற்செயலா நானும் ஆரம்பிச்சது. அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் தான் கேட்டு இதுல இந்த இதுலயே ஜாயின் பண்ண சக்தி. ஆனா படிச்ச எனக்கு எந்த தடங்களும் இல்லை சக்தி. ஆனா படிக்க நாள்ல ஆரம்பிச்சதுல இருந்து டெய்லி ஒரு டிராவல் பண்ணுவேன் சக்தி. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு சக்தி. டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு போற மாதிரி வந்துடும். ஏதோ ஒரு விசேஷம், ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துலயும் நான் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்து படிச்சிருக்கேன் சக்தி. அப்புறம் பஸ்ல படிச்சிருக்கேன். ஒவ்வொரு இடத்துலயும் படிச்சிருக்கேன் சக்தி. படிச்சது எல்லாத்தையும் விட எங்க அம்மா இறந்த அன்னைக்கு நான் படிச்ச சக்தி. அன்னைக்கு காலையில விடிகாலை அப்பயும் விடக்கூடாது. அம்மா சொன்னது வந்து, அம்மா வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு நல்லது செஞ்சாங்கன்னு எனக்கு சொல்லவே முடியல சக்தி. எனக்கு அம்மாவை நினைச்சா மனசு ரொம்ப நிறைஞ்சு இருக்கு சக்தி. சக்தி அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா அவங்க வந்து ரொம்ப படுத்த படுக்கையா இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன இவ்வளவு இதா கஷ்டமா இருக்குமா, என்ன பண்றதுன்னு சொல்லும் போதுதான் நான் அப்பதான் அம்மா டாலர் கொண்டு போய் கொடுத்துட்டு அம்மாவை பத்தி சொல்லி மூலமந்திரம் சொல்லிட்டு கொடுத்த சக்தி. கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசத்துல அதுக்கப்புறம் ஆஹ் ஆறு நாலு அஞ்சு வருஷமா படுத்த படுக்கையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது விடிய கால வழிபாடு பண்ணதுனால அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், போன் வந்துச்சு சக்தி. இந்த மாதிரி அஹ் சொன்ன உடனே எனக்கு மெசேஜ் வருது, அம்மா கிட்ட இருந்து வர்ற மாதிரியே, அஹ் நீ என்ன நினைச்சு போறியோ அது நிறைவடையும் அப்படின்னு சொல்றாங்க அம்மா. அப்பயே நானு அங்க போய் நல்லபடியா அம்மாவோட கடைசி அவங்களோட இது எல்லாமே கூடயே இருந்து பண்றது மாதிரி எனக்கு அம்மா எல்லாமே வழிபட்டாங்க. மூணு நாள் கூடயே இருந்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா கூடயே எல்லாரும் என் கூட பிறந்தவங்க அஞ்சு அஞ்சு பேர் பிள்ளைங்க எல்லாருமே ஒன்னா இருந்து அப்ப அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சி சக்தி. அதுவும் அந்த விடியற்கால் வழிபாட்டுனாலதான் சக்தி. அவங்க இறந்த அன்னைக்கு அ அப்ப எங்க கூட பிறந்த எல்லாரும் உட்கார்ந்து படிக்க வைக்க வச்ச சக்தி. எல்லாருமே படிச்சாங்க சக்தி. அப்புறம் நான் இது படிச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுல வீட்டுக்கு ஹஸ்பண்ட் அவங்க வந்து என்னை கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா ஒரு ரெண்டு மாசத்துலயே அவங்களே திருப்பி நானும் படிக்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டாங்க சக்தி. இதுல அந்த அளவுக்கு அம்மா உயர்த்தி வச்சிருக்காங்க சக்தி. இப்ப அவங்களுக்கு ஹார்ட் பேஷண்ட். ஆனா அவங்க படிக்க படிக்க அவங்க விடிய காலம் எந்திரிக்கிறதே சிரமமே, எப்படி படிக்கிறாங்கன்னு கேட்பாங்க. எப்படி ரெண்டு பேரும் படிக்கிறீங்க? எனக்கு சுகர், இது சுகர் இருக்கிறதுனால எனக்கு அப்பப்ப கூடும் குறையும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா இது படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு நல்லா இருக்கு சக்தி. நான் நினைச்சேன், ஆனா அம்மா கோயிலுக்கு போயிட்டு வருவேன் சக்தி, போய் தொண்டு பண்ணிட்டு வருவேன் சக்தி. விடியற்கால வழிபாட்டுனால ரொம்ப ச நல்ல விதமா நல்லா நடந்திருக்கு சக்தி.
ஆக்சிடென்ட்.
அப்புறம் ஒரு ஒரு தடவை ஆஹ் அம்மா ஓங்காரத்தை கலங்கறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு கனவுல வந்து என் சொந்த எங்க அண்ணன் எங்க அண்ணன் அவங்க எல்லாரும் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் கூட்டு போகணும்னு ஒரு தோணுதல் உந்துதல் இருந்துகிட்டே இருந்துச்சு. பொண்ணையும் கூட்டு வரணும், அம்மா கிட்ட கா கூட்டு வரணும், பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சக்தி. ஆனா வரவே முடியல அதுக்கு முன்னாடில இருந்து. இது அப்ப வந்து திடீர்னு வந்து எனக்கு கனவுல இந்த மாதிரி வந்துகிட்டே இருந்தனால ஆஹ் நானு சென்னை பையன் சன் வந்து இங்க இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க, அதனால இங்க வந்திருந்தேன். நான் இருக்கிறது திண்டுக்கல். சென்னைக்கு வந்திருக்கும் போது பொண்ணு வந்திருந்தாங்க. அவங்களையும் அப்பயே கூப்பிட்டுட்டு போகும்போது திடீர்னு ஆம்னி பஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சக்தி. எப்படின்னா முன்னாடி போற பஸ்ஸு நான் போற பஸ்ல அப்படியே ஜாம் ஆயிடுச்சு. ஜாம் ஆகி எல்லாரும் வெவ்வேறு இதுல இருந்தாங்க, பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா நாங்க மட்டும், நானு என் பொண்ணு, கை குழந்தை, ஒரு பெரிய பொண்ணு, ஆஹ் ஒரு அஞ்சு நாலு வயசு பொண்ணு, அதுவும் படுத்துக்கிட்டு உட்கார்ந்து படுத்துக்கிட்டு இருந்து எப்படி உட்கார்ந்ததோ அப்படியே இருக்கு. நானும் எப்படி உட்கார்ந்தேனோ அப்படியே உட்கார்ந்துருக்கேன். என் பொண்ணு ப பையனுக்கு ஊட்டிக்கிட்டு இருந்தம்மா எப்படி ஊட்டினதோ அந்த கிண்ணமெல்லாம் கீழே வந்துருச்சு. இந்த போன் கையில வந்த பொண்ணு பையன் பாத்துக்கிட்டே இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அந்த கை குழந்தை, அதுவும் கீழே விழுந்துருச்சு. ஆனா அந்த குழந்தை மட்டும் வாயை திறந்தாம அப்படியே உட்கார்ந்து ஃப்ரீஸ்ன்னு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அப்படி இருந்துச்சு சக்தி. எனக்கு ரொம்ப ஆச்சரிய சக்தி. எல்லாருமே வேற வேற விதமா இருந்தாங்க, விழுந்திருந்தாங்க. ஆனா எங்களுக்கு எந்த இதுவும் ஆகல. ஆனா எல்லாத்துக்கும் கடவுள் அம்மாவோட புண்ணியத்துல எந்த ஒரு இதுவும் நடக்கல சக்தி. எல்லாத்துக்குமே இப்ப எல்லாருமே காப்பாத்திட்டாங்க. ஒரு நூலில தப்பிச்சாங்கன்னு சொல்லலாம். அம்மாவோட கருணையினாலதான் சக்தி. எனக்கு அந்த ஒரு இது எல்லார்ட்டையும் சொல்லணும், இது எல்லார்ட்டையும் சொல்லணும் எனக்கு ஒரு தோணிக்கிட்டே இருந்துச்சு சக்தி. இதே இது மறுநாள் ஊருக்கு கிளம்பும்போது கார்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் வேகமா பையன் என் சன்னு வந்து இழுத்தாங்க. அந்த பையன் மோத லேசா ஒரு இதுல அடிபட்டுருச்சு அந்த வாயில. அப்படி இருந்தது. இது இவ்வளவு ஒவ்வொரு க ரெண்டு பஸ்ஸுமே ஜாம் ஆனையே கண்ணாடி உடஞ்சி யாருக்குமே எந்த காயமும் ஆகல சக்தி. அவ்வளவு நடந்துமே பின்னாடி கதவை உடைச்சி எல்லாருமே கீழே வந்தாங்க. கீழே எல்லாம் இறங்கி எழுந்து எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போறாங்க. ஆனா நான் எங்களுக்கு போறதுக்கு இங்க அச்சரப்பாக்கத்துக்கு முன்னாடியே ஒரு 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 மணி ஒரு மணி நேரம் இருக்கு சக்தி. இங்க பாத பூஜை முடிஞ்சிருமே, என்ன பண்றது, எப்படி போறது அப்படின்னு ரொம்ப இது பண்ணிடு. அதுலயும் ஒரு பஸ் கிடைச்சி அம்மா கிட்ட போய் அந்த டயத்துக்கு போய் அம்மா கிட்ட வேப்பல மந்திரி கிடைச்சி பாத பூஜை அதையும் பண்ணி எல்லாம் பண்ண சக்தி. பொண்ணை கூட்டு போய் நல்ல விதமா பண்ண சக்தி. அதுக்கப்புறம் அம்மா ஓங்காரத்துல கலக்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே என்னை சேர்ந்தவங்க எல்லாரையும் கூட்டு வர வச்சுட்டாங்க சக்தி. அம்மா வந்து சும்மா அம்மானா சும்மா இல்ல சக்தி. அம்மா நமக்கு எல்லாத்துக்கும் மேலான அவங்கள எல்லாரும் இந்த விடியற்கால வழிபாட்டை பண்ணுங்க, நாடு செழிக்கும், நம்ம வீடும் செழிக்கும் சக்தி. எனக்கு அது அதுதான் சக்தி, வேற என்ன சொல்ல தெரியல சக்தி. இப்பதான் முத முதல்ல நான் இது பேசணும்னு நினைக்க கூட இல்ல சக்தி. திடீர்னு தான் வந்து உட்கார்ந்த சக்தி. எதுவுமே நான் நினைச்சு பேசி பார்க்கணும் எதுவுமே நான் ட்ரை பண்ணவே இல்லை சக்தி. திடீர்னு தான் டக்குன்னு சரி இது இன்னைக்கு கண்டிப்பா சொல்லணும், இந்த ஆக்சிடென்ட் இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சக்தி. நான் ஹஸ்பண்ட் பேசுவாங்க சக்தி.
திருவடி சரணம், திருவடி சரணம். எல்லாருமே அப்ப ஆயிரத்தி எட்டு படிக்கிறதுக்கு விடிய காலை மூணு மணிக்கு எழுந்திரிச்சு வழி படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சேன். முதல்ல ஃபர்ஸ்ட்டு நானாவே ஆரம்பிச்சேன். ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்து ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் மூணு மணிக்கே எழுந்திரிச்சா நல்லதா இருக்கும். மூணு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சேன். அது எப்படி இருந்தாலும் சரி, என்ன உறக்கம் கேட்டாலும் சரி, அந்த டயத்தை பிரித்து படிக்க ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி படிக்க வந்த படிக்கிற சமயத்துல படிச்சு முடிச்ச பிறகு நான் கொஞ்சம் உறங்குறதுக்கு உறங்கிட்டேன். அந்த சமயத்துல அம்மா அவர்கள் எப்படி கருவறையில எப்படி சக்தி இருக்கிறாங்களோ அதே முகத்துல இருந்து எனக்கு காட்சி கொடுத்தாங்க. இதுதான் நான் நான் பார்த்த எனக்கு அனுபவம். வேற ஒண்ணு சக்தி. ஓம் சக்தியே பராசக்தி.
ஓம் சக்தி சக்தி மீனாட்சி சக்தியும் சத்தியமூர்த்தி சக்தியும் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப அருமையான அனுபவங்கள். ஆஹ் சத்தியமூர்த்தி சக்தி அவங்க மனைவி படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த படிக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு அம்மாவுடைய கருவறை காட்சி திருமுகம் வந்து அம்மாவுடைய திருமுகம் திரு காட்சி கிடைச்சதெல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி அம்மாவுடைய அருள் சாதன பெட்டகத்துல இருக்கிற மாதிரி தான் நம்மளாம் ஆஹ் இந்த வழிபாடு பண்றப்பன்னு குளிர் சாதன பெட்டியில இருக்கிற மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி அப்படியே இருந்தாங்க அப்பேற்பட்ட ஒரு ஆக்சிடென்ட், எல்லாரும் தலைக்கீழா மாறி மாறி எல்லாம் விழுந்து உருண்டு விழுந்திருந்தாலும் என் பிள்ளைங்களும் என் பேர பிள்ளைங்களும் அப்படி அப்படியே இருந்தாங்க, எந்த நிலை அவங்க அமர்ந்திருந்த நிலை கூட மாறல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அந்த மாதிரி நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட வந்து இந்த விடியற்காலை வழிபாடை வந்து விடாம படிச்சேன்னு சொன்னீங்களே, அதுக்கு வந்து ஆஹ் எல்லாருக்கும் முன்னாடியும் எல்லார் முன்னிலையும் ஒரு முன்னுதாரணமா நீங்க நிக்கிறீங்க. அதுக்காக ஒரு மனமார்ந்த பாராட்டுக்கள். ஏன்னா அம்மா வந்து நம்ம அம்மா பங்காரம்மா வந்து விதிகளுக்கு அப்பா அப்பாற்பட்ட ஒரு தெய்வம். எந்த ஒரு தீட்டும் எனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி எட்டு வழிபாடுகளை நான் நம்ம வழிபாடு பண்ற இந்த மந்திரங்களை வந்து அம்மா அள்ளி அள்ளி விழுங்குறாங்க. அதுதான் ஆகாரமா எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஒரு இந்த இந்த எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடை வந்து நம்ம தடங்கள் வந்து நினைக்க கூடாது, தடங்கள் செஞ்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணமா உங்களுடைய அனுபவத்தை வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி பாலு பிரசாந்த் அவங்க பேச இருக்கிறாங்க.